வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, பகல் நேரத்தில் விளக்கேற்றி வழிபடலாமா, பலன் உண்டா அப்படின்றதையும், வீட்டில் விளக்கேற்ற வேண்டிய இடங்கள் எவை அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தை விட்டால் சூரிய உதயத்திற்கு ஒரு நாழிகை முன்பும் மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு ஒரு நாழிகை முன்னாலும், அதாவது ஒரு நாழிகை என்பது இருபத்தி நான்கு நிமிடங்கள் விளக்கு ஏற்றலாம். இரவு பகல் மாற்றம் ஏற்படும் போது சுற்றுப்புற சூழலில் நிகழும் சில மாற்றங்களால் விஷ பாதிப்பு உண்டாகும். விளக்கிலிருந்து வெளிப்படும் ஒளிக்கதிர்கள் இந்த பாதிப்பை தடுக்க வல்லது. இதை முன்னிட்டே அதிகாலையிலும் மாலையிலும் விளக்கேற்றச் சொன்னார்கள் நம் முன்னோர்கள். தினசரி இரண்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் குத்துவிளக்கில் ஐந்து முக தீபம் ஏற்றி மகாலட்சுமி பூஜை செய்வது மிகவும் சிறந்தது. மற்றபடி பகல் நேரத்தில் விளக்கேற்றி வழிபடலாமா என்று கேட்டால் நம் ஆத்ம திருப்திக்கு ஏற்றிக்கொள்ளலாம். அதாவது பகலில் நம் வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவதால் நிச்சயம் பாவம் வந்து சேராது. ஆனால் அதே சமயத்தில் அதனால் குறிப்பிட்ட பலன் வந்து சேரும் என்று சாஸ்திர அது அடிப்படையில் உறுதி கூறவும் முடியாது. ஆனால் பலன் உண்டு. வீட்டில் குபேர விளக்கை காலை மாலை என இரு வேளைகளிலும் விளக்கேற்றி வழிபடும் போது வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. தினம்தோறும் வீட்டில் காலையில் மாலையில் விளக்கேற்றி வழிபட்டால் ஆரோக்கியம், செல்வம், நன்மை, சுபம் மற்றும் தெளிவான அறிவு போன்றவை கிடைக்கும் என்றும் இந்து மதத்தில் நம்பப்படுது. மேலும் விளக்கேற்றி வழிபடுறதுனால பொதுவாக தீய சிந்தனைகள், எதிர்மறை ஆற்றல்கள் போன்றவை விலகி அங்கு அமைதியும் ஆனந்தமும் நிலவும் என்பதும் ஐதீகம். இதோடு வீடும் நல்ல வெளிச்சமாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மின்சாரம் கண்டுபிடிக்காத காலத்தில் கோவில்களில் அதிக அளவில் விளக்கேற்றி வழிபட்டதால தான் அங்கு இறைசக்தி நிலை கொண்டு நம் அனைவருக்கும் அருள் புரிகிறது. தற்போதும் அதே நடைமுறை கடைபிடிக்கப்படுவதை கோவில்களிலும் இன்றும் பார்க்கலாம். இந்த நிலையில் நமது வீடுகளில் எங்கெங்கே விளக்கேற்றினா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். வீட்டு வாசலில் சாணம் பூசி கோலமிட்டு அதன் நடுவில் விளக்கேற்ற வேண்டும். அவ்வாறு ஏற்றுவதால் அந்த வீட்டிற்குள்ளே தெய்வ சக்தியை ஈர்க்கும் தன்மை கிடைக்கும். வீட்டிற்கு முன்பு இடவசதி இல்லாதவங்க வீடுகளில் நுழையும் போது இரண்டு புறங்களிலும் இருக்கும் பிள்ளையார் மாடம், விளக்கு மாடம் என்று அழைக்கப்படும் இரண்டு மாடங்களிலும் விளக்கேற்ற வேண்டும். அவ்வாறு ஏற்றுவதால் அந்த வீட்டிற்கு தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். வீட்டில் விளக்கு மாடம் இல்லாதவர்கள் வீட்டின் நிலைப்படியில் இரண்டு பக்கம் விளக்கு ஏற்ற வேண்டும். அவ்வாறு ஏற்றுவதால் அந்த வீட்டின் தெய்வ சக்தி நிலைத்து நிற்கும். அடுக்குமாடி குடியிருப்பு, காம்பவுண்ட் வீடு, குடிசை வீடு என எந்த வீடாக இருந்தாலும் வீட்டின் நிலைப்படியில் கண்டிப்பாக விளக்கேற்றுவதும் நல்லது.
இதையடுத்து வீட்டின் முற்றம் என அழைக்கப்படும் பெரிய இடத்தில் விளக்கேற்றுவதால் அங்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அதன் பின்னர் வீட்டின் சமையல் அறையில் விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. அங்கு விளக்கு ஏற்றுவதால் அந்த வீட்டிற்கு அன்னதோஷம் எதுவும் ஏற்படாது. வீட்டில் பல இடங்களில் விளக்கேற்றி வழிபட வசதி இல்லாதவர்கள் கண்டிப்பாக பூஜை அறையில் விளக்கேற்றுவதால் சர்வ மங்களத்தையும் கொடுக்கும். அனைத்து பலன்களும் கிடைக்கும். எனவே அவசியம் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவது அந்த வீட்டிற்கு நன்மையையும் கொடுக்கும். வீட்டிற்கு பின்பகுதியில், அதாவது கொல்லைப்புறத்தில் விளக்கேற்றி வழிபட ஆயுள் அதிகரிக்கும். மாட்டுத் தொழுவத்தில் விளக்கேற்றி வழிபடுவது பெரும் புண்ணியத்தையும் கொடுக்கும். ஏனெனில் அங்கேதான் லக்ஷ்மி வாசம் செய்வதால் லக்ஷ்மியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் பசுவின் உடலில் அனைத்து தெய்வங்களும் குடியிருப்பதால் அனைத்து தெய்வங்களின் அருளும் குலதெய்வ அருளும் சேர்ந்து கிடைக்கும். எருபொலி எனப்படும் குப்பை போடும் இடத்தில் விளக்கு ஏற்றினால் துர்தெய்வதைகள் வாசம் இருக்காது. துளசி மாடத்தில் விளக்கேற்றி வழிபட விஷ்ணு பகவானின் அருளால் செழிப்பான வாழ்க்கை நிலை கிடைக்கும். இதை தவிர வீட்டின் திண்ணை, நடை மற்றும் தோட்டம் போன்ற இடங்களில் விளக்கேற்றி வழிபடுவதால் பெரும் சிறப்பும் கிடைக்கும். ஒரு வீட்டில் இருக்கும் அனைத்து இடங்களிலும் இவ்வாறாக தினந்தோறும் விளக்கேற்றி வழிபடுவது என்பது சாத்தியமில்லாததாகும் என்பதால் வருடத்திற்கு ஒரு முறையாவது அனைத்து இடங்களிலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்பதற்காக பெரிய கார்த்திகை அன்று விளக்கேற்றி வழிபட முன்னோர்கள் தெரிவித்துள்ளனர். நன்றி.